அதே நேரத்தில் நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ள ஒரு மும்பையிலையோ இல்லைன்னா டெல்லியிலையோ ஒரு பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அது ஒரு பெரிய குழப்பத்தை பார்க்க போகுது. முக்கிய மந்திரி உடல் பிரச்சனையாகும். நடிகன் இன்னொரு நடிகனும் ஒரு இதுக்கு வரப்போகிறாங்க அரசியலுக்கு, அதுவும் வழி வரும். நடிகர் அந்த வழக்கு வந்திருக்கு, அந்த வழக்கு வேற திசையாக மாறப்போகுது, அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். கேரள மாநிலம் இல்லைன்னா ஒரு இடத்துல படகு, அது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. இல்லை ஒரு டூரிசத்தில் ஒரு பெரிய இது பிரச்சனை ஏற்படுறத பார்க்கணும். ரெண்டு கடல் கொந்தளிக்கும். ஒரு கடலோட இது வந்து ஊர் உள்ள போகிறதுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் உள்ளே போகும்.